குரு பூஜை கல் 16 மூலைகளை கொண்டது. நீங்கள் இங்கே ஒரு கல்லை செய்யணும். இது வரைக்கும் 84 படைப்புகள் நடந்திருக்குது. இந்த 21 உங்கள் குருமார்களுக்கு நீங்கள் அவ்வளவு தாராளமாக இல்லை, சரியா? உங்கள் நல்வாழ்வுக்கு அச்சுறுத்தலாக இல்லாத ஒன்றை நீங்கள் அர்ப்பணிக்க விரும்புகிறீங்க. மக்களுக்கு ஒரு வித நேர்மையும் அர்ப்பணிப்பும் இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப சுலபமாக அதை தவறாக பயன்படுத்த முடியும்.
अपवित्र पवित्रो वा सर्वावस्थान् गतोऽपि वा यस्मरेत् पुण्डरीकाक्षं स
சத்குரு, குரு பூஜையில் குருவை அழைக்க 16 அர்ப்பணங்கள் இருக்கு. எதனால் 16 அர்ப்பணங்கள்? நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
எதனால 16 அர்ப்பணங்கள்?
Is
இதுக்கு பின்னால ஒருவித கணிதம் இருக்குது. நீங்க எத்தனை பேர் அறிவியல் படிக்கிறவங்க? ஆச்சரியம். நான் கால்குலஸை எளிமையாக்க பார்க்கிறேன்.
say, the 21 dimensions,
நம்ம பேசுகிற 21 பரிமாணங்கள் ஏன் வந்துச்சுன்னா,
they come because
84 வெடிப்புகள் நடந்திருக்குது. இதுவரைக்கும் 84 படைப்புகள் நடந்திருக்குது. இந்த 21 இப்போ இங்க இருக்கிறது இன்னும் நடந்துட்டு இருக்குது.
this one is
இது இன்னும் உருவாக்கத்தில் இருக்குது. ஏதோ ஒன்று உருவாகி முடிஞ்சிருச்சுன்னு எதுவும் இல்லை, எல்லாம் இன்னும் உருவாக்கப்பட்டுட்டு இருக்குது இல்லையா?
being created. Everything is still being created, isn't it?
நீங்க பார்க்கிற இடத்துல எல்லாம் படைப்பு செயல்முறை இன்னும் துடிப்பா இருக்குதா? அது துடிப்பா இயங்கிட்டு இருக்குது. படைப்பு நடந்துருச்சுன்னு எதுவும் இல்லை, படைப்பு நடந்துட்டு இருக்குது, இன்னும் நடக்குது, தொடர்ந்து நடக்குது. அதனால இப்ப நடக்கிற இந்த படைப்பு இது இப்ப நடந்துகிட்டே இருக்குது.
இது 1. மீதம் இருக்கிறது 20, 21 இல்லை, 20. அதனால் நம்ம 16 அர்ப்பணிக்கிறத பற்றி பேசுனா நம்ம 20 பற்றி பேசுகிறோம். அதோட 4 மடங்கு இருக்குது. அதனால் அந்த 4 விட்டுறோம். ஏன்னா முதல் 4 கிட்டத்தட்ட இதே அளவுக்கு நிஜமானது. அதை நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா அதை அர்ப்பணிக்கிறது வேற விதமான ஒரு குரு பூஜை இருக்குது. அதில் உங்களையே அர்ப்பணிக்கிறது இருக்கும். யோக முறையில் அதை செய்ய மாட்டோம். தாந்திரிக முறையில் உங்களை நீங்களே அர்ப்பணிக்கிறது இருக்கும். தாந்திரிகர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க தலையை அவங்களே வெட்டிடுவாங்க. அவங்க தலையை அவங்க கையாலேயே சுமந்துட்டு போய் தேவிக்கு அர்ப்பணிப்பாங்க. நிஜமாவே இப்படி செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. தலையில்லாமல் போய் படைப்பாங்க. அவங்க தலையையே அர்ப்பணிப்பாங்க. அதனால் இந்த நாளை அர்ப்பணிக்க பார்த்தா ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உங்கள் படைப்பு செயல்முறையையே அர்ப்பணிக்கணும். அதை நீங்கள் செய்ய விரும்பலை. உங்கள் குருமார்களுக்கு நீங்கள் அவ்வளோ தாராளமாக இல்லை, சரியா? உங்கள் நல்வாழ்வுக்கு அச்சுறுத்தலாக இல்லாத ஒன்றை நீங்கள் அர்ப்பணிக்க விரும்புகிறீங்க. இதுக்கு அப்பாற்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் அர்ப்பணிக்கிறீங்க. அது உங்கள் நல்வாழ்வுக்கு அச்சுறுத்தலாக இருக்காது. அதனால் 16. உங்களுக்கு அந்த 16 எங்கே என்னதுன்னு தெரியாததால் உங்களுக்கு அர்த்தமுள்ள பொருட்களோட வடிவில் நீங்கள் அர்ப்பணிக்கிறீங்க. குரு வந்தால் நீங்கள் ஆவாகனம் சொல்லி வரவேற்கிறீங்க, அவருக்கு ஒரு இருக்கை கொடுக்கிறீங்க, அது ஆசனம், இப்படியே போகுது.
नैवेद्यं समर्पयामि। श्रीगुरुचरणकमलेभ्यो।
16 அர்ப்பணிப்புகள் செய்கிறீங்க. இது உபசரிக்கிறதுக்கான 16 வழிகள்.
कर्पूरगौरं करुणावतारं संसारसारं।
அதனால தான் குரு பூஜை கல்லில் எப்போதும் எப்படி இருக்குன்னா, நீங்கள் இங்கே ஒரு கல்லை செய்யணும். குரு பூஜை கல் 16 மூலைகளை கொண்டது. நீங்கள் ஒரு குரு பூஜை கல்லை அமைச்சு அதை சுற்றி ஒரு சடங்கை உருவாக்குனா, இதுதான் நம்ம இங்கே செய்கிற குறைந்தபட்ச சடங்கு. இதுக்கு மேலே கொண்டு போக மாட்டோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சடங்குங்கிறது இணைச்சிக்கிற செயல்முறை, ரொம்ப இணைச்சிக்கிற தன்மையுடையது. அதை ஒவ்வொருத்தர் இப்படி தனித்தனியாக உட்கார்ந்து செய்ய முடியாது. தியானத்தை இப்படி செய்யலாம். நீங்கள் இங்கே உட்கார்ந்துட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள பற்றி துளியும் கவலை இல்லாமல் தியானம் செய்யலாம்.
இன்றைய உலகத்தில், 21ஆம் நூற்றாண்டு உலகத்தில் நீங்கள் வாழ்கிற சமுதாயங்களில் சடங்கு செயல்முறையை விட தியான செயல்முறை அதிக அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஏன்னா உங்கள் குடும்பமே கூட ஒரு சடங்குல கலந்துக்காது. உங்களால் 4 பேரை ஒரே சமயத்தில் ஒரே விஷயத்தை செய்ய வைக்க முடியாது. இந்த காலத்தில் முடியாது இல்லையா? ஆமாவா இல்லையா? அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுதந்திரமான மனசு இருக்குது. அதில் சுதந்திரம் எதுவும் இல்லை.
There's nothing it's just
அது ஒருவித குரங்கு புத்தி, அது குரங்கு மனசு.
a kind of a they have a monkey mind because they cannot see the other.
ஏன்னா எது என்னன்னு அவங்களால பார்க்க முடியல. அவங்களால தங்களோட பெருமைகளை மட்டும்தான் பேச முடியுது. அதனால தான் தனிச்சு இருக்கிறது முக்கியமாக இருக்குது.
Why exclusiveness is important.
இல்லைன்னா வாழ்க்கையோட தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா இணைச்சிக்கிற தன்மை தான் இங்கே இருக்கிறதுக்கு நிச்சயமாக அதிக புத்திசாலித்தனமான வழின்னு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க.
Otherwise, if you understand the way of life, inclusiveness is the more intelligent way to exist, because that's how the whole existence is functioning, isn't it?
ஏன்னா பிரபஞ்சம் முழுக்க அப்படி தான் இயங்கிட்டு இருக்குது இல்லையா?
Yes? Whether you like it or
உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இப்போ நம்ம மூச்சு விடுறோம், நம்ம பல விஷயங்கள் செய்கிறோம், எல்லாமே எல்லாத்தோடவும் இணைஞ்ச ஒரு செயல்முறை இல்லையா?
we are breathing, we are doing things, everything is an
நீங்கள் தனிச்சு போனால் நீங்கள் மூச்சு திணறி இறந்து போவீங்க.
In whichever way you look at it, in terms of life, in terms of physics, in terms of physics, or in terms of economics,
நீங்கள் இதை எப்படி பார்த்தாலும் வாழ்க்கையை பொறுத்தவரை, அடிப்படையான இயற்பியலை பொறுத்தவரை, அணு இயற்பியல் அளவில், மூச்சு அளவில், பொருளாதார அளவில் கூட எல்லாம் இணைஞ்சிருக்கிற உலகம் இது இல்லையா?
isn't it?
இப்போ இந்த வளாகத்தில் மொத்தமாக இருக்கிற 200 250 மக்களுக்கு ஒரு சமையலறை இருக்குது.
Right now, here, one kitchen, maybe
6லிருந்து 8 பேர் சமையல் செய்யறதுக்கு நேரம் செலவிடலாம். இந்த 250 பேர் சராசரியாக குடும்பத்துக்கு 4 பேர்னு எடுத்துக்கிட்டா 30க்கு மேலான குடும்பங்கள் வருமா?
suppose 50 people per family,
30ஆ?
some 30 odd families.
30ஆ? இல்லை, அதிகமாக வரும்.
I'm sorry, about 50, let's say 60 families.
100, மன்னிக்கணும், தோராயமாக 50 55 குடும்பங்கள், 60 குடும்பங்கள்னு வச்சுக்கலாம். 60 குடும்பங்கள். அவங்க இப்போ வெவ்வேறு வீடுகளில் வாழ்ந்தால், அவங்க மெக்மின்வில்லை சுற்றி அல்லது வேறு எங்கே வாழ்ந்தாலும் உங்களுக்கு 60 அடுப்புகள், பாத்திரங்களோட 60 செட், 60 சமையலறை, 60 கேஸ் cylinder, எல்லாமே 60 இருக்கணும்.
Now here around in Villa, 60 utensils, 60 gases, gas cylinders, 60 everything.
பொருளாதார ரீதியாக அப்படி செய்யறது புத்திசாலித்தனமானது இல்லை இல்லையா?
Economically, not a sensible, isn't it?
நீங்கள் ஆன்மீக பாதையில் இருக்க வேண்டியதில்லை.
Spiritual path,
மக்கள் ஒன்றா சேர்ந்து ஏற்பாடுகள் செய்ய முடியும்.
and I'm good at this, you're good at that, let's do this, and life will become very simple.
நான் இதை நல்லா செய்வேன், நீ அதை நல்லா செய்வே, நம்ம இப்படி செய்யலாம். அப்போ வாழ்க்கை ரொம்ப எளிமையாகும். யாரும் அங்கே சமையலறையிலிருந்து வெளியே தெரிஞ்சு எப்போதும் அலைக்கழிக்கப்பட தேவையில்லை.
Everybody need not outside and harried all the time. You go there, right on the dot for your ready.
நீங்கள் அங்கே போனால் சரியாக உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ உணவு தயாராக இருக்கும். அது அற்புதமாக இருக்கும் தானே? உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அப்படி இருந்தால் உங்களுக்கு கஞ்சியை விட அதிகமாக சமைச்சு தரலாம்.
If this was so maybe we could do something more than lunch.
ஆனால் அப்படி செய்ய மாட்டோம்.
Because we are excluded,
நம்ம தனியாக இருக்கிறதால நம்மளால் அதை செய்ய முடியாது.
would be the thing to do, but we won't do it because we want to be
அதுதான் செய்யறதுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமானதாக இருக்கும். ஆனால் நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம தனியாக இருக்கிறத விரும்புகிறோம். தனியாக இருக்கிறது மரணத்தை நோக்கி போகிறதுக்கு சமம்.
excluded.
ஆனால் என்ன செய்ய, அந்த தனிமையை தான் வளர்ச்சிக்கு நம்ம பயன்படுத்த விரும்புகிறோம்.
But what to do, we want to use that. So,
தியான செயல்முறைகள் அதனால தான் வந்துச்சு.
இணைச்சிக்கிற தன்மையில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, மக்களுக்கு ஒரு வித நேர்மையும் அர்ப்பணிப்பும் இருக்கணும்.
And dedication.
இல்லைன்னா ரொம்ப சுலபமாக அதை தவறாக பயன்படுத்த முடியும். இதுதான் சடங்குல இருக்கிற பிரச்சனை. ஒரு நிலையிலான நேர்மை இருக்கிற மக்கள் இல்லைன்னா அதை சுலபமாக தவறாக பயன்படுத்த முடியும். தியானத்தை அவ்வளோ சுலபமாக தவறாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா அதை நீங்கள் தான் செய்கிறீங்க. வேற யாராலையும் எந்த ஒரு குறிப்பிட்ட விதத்துலையும் உங்கள் மேலே கை வைக்க முடியாது. அந்த விதத்தில் அது பாதுகாப்பானது. ஆனால் அது சிறந்த வழி இல்லை. சடங்குங்கிறது வாழ்க்கையை நடத்திக்க ரொம்ப வண்ணமயமான அழகான வழியாக இருக்கும். ஆசிரமம் வளர்ந்தா, இந்த செயல்முறைக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணிச்சிருக்கிற மக்கள் இருந்தால் நம்ம அற்புதமான சடங்குகளை செய்ய முடியும். உண்மையாகவே வண்ணமயமான அழகான சடங்குகளை செய்ய முடியும். அப்போ வாழ்க்கை ரொம்ப அழகாயிடும். இப்படி இல்லை. இதுக்குன்னு உரிய விதத்தில் இதுவும் அழகானது தான். ஆனால் இதை செய்யறதுக்கு இன்னும் அழகான வழிகள் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு நிலையிலான உயிரோட்டமும் இணைச்சிக்கிற தன்மையும் ஒருத்தரோட ஒருத்தருக்கு ஈடுபாடும் வேணும். அப்போ தான் அது சாத்தியம். மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் சகிச்சுக்க முடியாமல் இருக்கும்போது நீங்கள் சடங்கு செய்ய முடியாது.